இந்திய டெஸ்ட் அணியின் புதிய கேப்டன் சுப்மன் கில்லுக்கு கேப்டனாக தன்னை நிரூபிக்க வேண்டிய ஒரு சோதனை தொடராக இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் அமைந்திருக்கிறது. டெஸ்ட் தரவரிசையில் முதன்முறையாக இந்திய அணியை முதலிடத்திற்கு கொண்டு சென்ற Dhoni test cricket இல் இந்திய அணிக்குள் ஆக்ரோச அணுகுமுறையை பாய்ச்சி தொடர்ச்சியாக ஐந்து ஆண்டுகள் அணியை முதலிடத்தில் வைத்திருந்த கோலி ஆகியோர் அலங்கரித்த கேப்டன் பதவி என்பதால் இப்போது கில்லின் ஒவ்வொரு அணுகுமுறையும் முன்னாள் கேப்டன்களுடன் ஒப்பிடப்படுகிறது. குறிப்பாக பேட்டிங்கில் கோலியின் இடத்தில் இறங்குவதாலும் களத்தில் அவ்வப்போது ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துவதாலும் அடுத்த கோலி இவர்தான் என பேசப்படுகின்றது. இந்த ஒப்பீடுகளே கில் கில்லாக செயற்படுவதற்கு அவர் மீது அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில் இந்திய அணியின் முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர் ஹர்பஜன் சிங் தோனியாகவோ கோலியாகவோ கில்லால் ஆக முடியாது என கூறியிருக்கிறார். ஸ்போர்ட்ஸ் டாக் ஊடகத்திடம் பேசிய ஹர்பஜன் சிங், ஒவ்வொரு வீரருக்கும் வித்தியாசமான அணுகுமுறை இருக்கும். Dhoni, கும்ப்ளே, கங்குலி, கபில் தேவ் ஆகிய அனைவருமே வெவ்வேறு விதமானவர்கள். எல்லோருக்கும் வித்தியாசமான குணமும் பாதையும் இருக்கும். பிரசன்ன அல்லது சாக்லின் முஸ்டாக் போல நான் பந்து வீச விரும்பினால் அது சாத்தியப்படாது. கில் தனக்கென்று ஒரு பாணியை கொண்டிருக்கிறார். அவரால் கங்குலியாகவோ தோனியாகவோ கோலியாகவோ ஆக முடியாது. அப்படி ஆக வேண்டிய அவசியமும் இல்லை. இந்தியாவை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் ஆற்றல் அவருக்கு உள்ளது என கூறினார். இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் இரண்டுக்கு ஒன்று என இந்தியா பின்தங்கியிருக்கும் நிலையில் களத்தில் ஒரு கேப்டனாக சுப்மன் கில்லின் அணுகுமுறை குறித்து பல்வேறு தரப்பினரும் தங்களது கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஹர்பஜன் சிங் வெளியிட்டுள்ள கருத்து கவனிக்கத்தக்கதாக மாறியிருக்கிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.